வணக்கம், என் பேர் பிரமீளா. நான் காஞ்சிபுரத்தில் இருக்கேன். ஸ்ரீ Muthalamman நாடகத்தில் வந்து பெண் வேடமாக நடிச்சுன்னு இருக்கேன். இப்போ தான் நான் ஆறு மாதமாக தான் ஆடின்னு இருக்கேன். எனக்கு சின்ன வயசுலேருந்தே இது ஆசை, நாடகம் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு மாதமாக தான் ஆடின்னு இருக்கேன். டிஃபன் கடை வச்சுன்னு இருந்தேன், எல்லாமே பண்ணேன். இதுக்கு வந்து இது எனக்கு அப்போதுலேருந்தே சின்ன வயசுலேருந்தே எனக்கு நாடகத்துறைக்கு வரணும்னு ஆசை. அப்புறம் லத்திகா இருக்காங்கல்ல, நாடகம் வில்லி வேஷம் ஆடுறாங்கல்ல, அவங்க தான் இதுக்கு மெயின் இதுவே. நான் ஆடணும்னு சொல்லிட்டோன்னே யோசிக்கல. அப்புறம் குமார் அங்கிளும் யோசிக்கல, யாருமே யோசிக்கல. ஆடுங்க வந்து தெளிவாக ஆடுமா அப்படின்னாங்க. ஆடின மறுநாளே என்னை சரி வா நாடகத்துக்கு வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அப்புறம் யார் என் கூட பிறந்தவன் என் தம்பி ஒருத்தன் இருக்கான், அவன் தான் இதுக்கும் அவன் தான் எல்லாமே. சரி போய் ஆடு, நீ ஒன்றும் தப்பு பண்ணல, ரொம்ப யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, தைரியமாக போய் ஸ்டேஜ் மேலே நிற்கிறியே அப்படின்னு. எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. மேரேஜ் ஆகி ரெண்டு பசங்க இருக்காங்க. மேரேஜ் ஆகி பதினோரு வருஷம் ஆகுது. ஆனால் எனக்கு இருந்தாலும் நாடகம் தான் ஆடணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆசை. வீட்லேயும் கொஞ்சம் பிரச்சனை பண்ணாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே அட்ஜஸ்ட், சரி போட்டோம் அந்த பொண்ணு விருப்பம்தான் அப்படின்னு சொல்லி நான் போயிட்டு எங்கள் ஊர்லேயே ரெண்டு வாட்டி ஆடிட்டேன். நான் நாடகத்துக்கு வந்து ஆறு மாதம் கூட ஆகலை, அதுக்கு முன்னாடியே எங்கள் ஊரில் நான் ஆடுறேன்னு சொல்லிட்டு எங்கள் ஊர்லேயும் வச்சாங்க. நானும் அங்கேயும் ரெண்டு வாட்டி ஆடிட்டேன். வீட்லேயும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ ஃப்ரீயாக வரேன், ஃப்ரீயாக போகிறேன். ஃபஸ்ட்டு பயந்து பயந்து வந்துன்னு இருந்தேன் வீட்டில், இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக வரேன், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டது ஸ்ரீ Muthalamman நாடக மன்றம் குமார் அங்கிள் கம்பெனியில் மட்டும்தான் நான் பவுட்ரு போட்டேன். எங்கள் வீட்டில் நாங்கள் நாடகம் வச்சோம். நாடகம் வச்சப்போ சரி இவங்க அங்கிள் எங்களுக்கு ரொம்ப ரிலே பழக்கமாயிட்டாரு. அதுவும் லத்திகா இருக்காங்களா, அவங்க வில்லி வேஷம் ஆடுறாங்களா, அவங்க பழக்கம். சிவன்யா இருக்காங்க, அவங்க எல்லாருமே எனக்கு பழக்கமாக இருந்தாங்க. சரி நாடகத்துக்கு வரேன்னு சொல்ல சொல்லி ஃபஸ்ட்டு அவங்களும் நீ பொம்பளையாக இருக்கிறடி எப்படி அப்படிலாம் யோசிச்சாங்க. அதுக்கப்புறம் சரி வா, நான் தான் சொன்னேன் இல்லை நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கும் அவங்க எனக்கு ரெண்டு பேருமே சப்போர்ட்டாக தான் இருக்கிறாங்க எல்லா விஷயத்துலையுமே. எங்கள் வீட்டுக்காரரும் இதை பற்றி எதுவும் சொல்லலை, பசங்களும் எதுவும் சொல்லலை. என் தம்பி என் கூடவே தான் வருவான். இன்னும் கேட்டிங்கன்னா என் கூட பிறந்த தம்பி என் கூடவே தான் வருவான் நாடகத்துக்கு. எப்பயாச்சும் ஒரு டைம் தான் நான் வேனில் போக வேண்டியதாக இருக்கும். மற்ற டைம்ல என் தம்பி தான் கூட்டின்னு வருவான். காரில் தான் எல்லாருமே ஜாலியாக தான் கும்பலாக தான் போவோம். அவன் வந்து அவனுக்கு வந்து இது தப்பாக தோணலை, பரவாயில்ல அதுக்கு பிடிச்சிருக்குது. நான் ஃபஸ்ட்டு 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 மேடை ஏற சொல்லி குமார் அங்கிளுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருச்சு. நான் ஆடின டான்ஸு அந்த இது தாளத்தோட எல்லாமே சேர்ந்து பண்ணுறம்மா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்குமே சொல்லுவார், எங்கேயுமே நீ போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும், இங்கே தான் பவுட்ரு போட்டு நல்லா கற்றுக்கோ. இன்னும் எனக்கு நிறைய இதில் கற்றுக்கணும்னு ஆசை. இப்போ தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், கால் எடுத்து வச்சிருக்கேன். ஆனால் இன்னும் கற்றுக்கணும். நிறைய பேர் நிறைய வேஷம் ஆட சொல்லலாம் ஆசையாக இருக்குது. அதெல்லாம் பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கணும், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு வசந்தி நாடக மன்றம் இருந்ததுல்ல, அவங்களே ஆடி பார்த்துருக்கேன். அப்புறம் ஜெயம் நாடக மன்றம் அந்த அதியூர் அண்ணா அவங்க ஆடிலாம் பார்த்துருக்கேன்.
பார்ப்பேன், பட் இருந்தாலும் ஆடணும்னு ஆசை இருக்கும். ஆனால் எங்கே போயிட்டு எனக்கு ஆசைனா, எனக்கு முழுக்க முழுக்க குமார் அங்கிள் கம்பெனியில் பவுட்ரு போடணும், அவங்க கூட இருக்கணும். ஏன்னா அதுதான் சொல்கிறேனே, எனக்கு லத்திகாலா சின்ன வயசுலேருந்தே தெரியும். அவங்க என் கூட ஸ்கூல் மண்ட்லேருந்தே அவங்க எனக்கு ஃப்ரெண்டு. அதனால மெயினாக அவங்க தான் என்னை இந்த நாடகத்துறைக்கு வீட்டில் வந்து பேசி எல்லாமே கூட்டின்னு வந்தது. அவங்க தான் இது வரைக்கும் இல்லை ஆடுடி வேஷம் இப்படி ஆடு அப்படி ஆடு அப்படி எல்லாருமே சொல்லி கொடுப்பாங்க. அப்புறம் நான் டான்ஸ் நல்லா ஆடுவேன். அதனால எனக்கு இந்த மாதிரிலாம் தெருக்கூத்து இப்படி கூத்துலாம் பார்க்க சொல்ல சரி நம்மளும் போய் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வம், வேற எதுவும் இல்லை. ஆமாம், நான் டென்த்து படித்து மேரேஜ் பண்ணிக்கினேன். மேரேஜ் பண்ணின்னு சரி எனக்கு இதுதான் பிடிச்சிருந்தது, அதனால இதுக்கு வந்துட்டேன். இல்லை எல்லாருமே எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அதுக்கப்புறம் சரி போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமா ஃபங்க்ஷனுக்கும் நாங்கள் எங்கள் நாடகம் தான் வச்சாங்க. எங்கள் சொந்த மாமா ஒருத்தர் இறந்துட்டாரு, அவருக்கு நினைவு நாள் வந்தது, அதுக்கு நாங்கள் வச்சாங்க வச்சோம். எல்லாருமே எங்கள் சொந்தக்காரர்லேருந்து எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க, என்னை என்கரேஜ்மெண்ட் பண்ணாங்க. நல்லா ஆடு, நல்லா பண்ணு, இப்படி பண்ணு அப்படி பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அதுவே சந்தோஷமா இருந்தது. பெரிய விஷயம் என்னன்னா, ஒரு இருபது முப்பது கூத்துக்கு மேலே எங்கள் எங்கள் அப்பாவுக்கு தெரியாதே நான் நான் நாடகம் ஆடினேன். என் தம்பிக்கு மட்டுமே தெரிஞ்சு, வீட்டில் அம்மாவுக்கெல்லாம் தெரியும், ஆனால் அப்பாவுக்கு தெரியாது. அப்புறம் அப்பா கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சு வீட்டில் பிரச்சனை வந்தது. இல்லை நாடகத்துக்குலாம் போகக்கூடாது, பொம்பளை பொண்ணு வேறு வேலை இல்லையா அவ்வளோலாம் கேட்டாங்க. கொஸ்டின் இருந்தது. இருந்தாலும் எனக்கு இது பிடிச்சிருக்கு, அவ்வளோதான். ஊரெல்லாம் நிறைய பேர் என்னை வந்து எங்கள் ஊர் ஆளுங்க நான் ஆடினது பார்த்து தான் பார்த்துன்னு தான் இருக்காங்க. நிறைய கார் எடுத்துன்னு வருவானுங்க பசங்க, பரவாயில்ல நம்ம ஊர் ஆள் நம்ம ஊர் பொண்ணு ஆடுது அப்படின்னு சொல்லி கார் எடுத்துன்னு வருவானுங்க. நான் வெளியூர் போனால் எனக்கு ஃபோன் பண்ணுவானுங்க, நாடகம் எங்கே இருக்குன்னு. நான் வீட்டில் இருக்கிற டைமில் அதிகபட்சம் ஃபோன் வரும், நாடகம் எங்கே பில்லா, நாடகம் எங்கே, நாடகம் எங்கே. என்னை வீட்டில் பில்லான்னு கூப்பிடுவாங்க. அதனால நாடகம் எங்கே, நாடகம் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபோன் வரும். எப்படி சொல்கிறது, நான் நான் ஆடுறேன்னு சொல்லிட்டு என்ன ஒரு ரெண்டு மூணு ஊரில் எங்கள் ஊர்லேயே நான் வச்சாங்க, நீ தான் ஆடுற, சரி நம்ம ஊர் பொண்ணு ஆடுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தாங்க. எப்பயுமே ஜனம் இல்லாத ஒரு ஊரில் இருந்தது, அப்படியும் வந்து நான் ஆடுறேன்னு சொல்லி பார்த்தாங்க. அவ்வளோதான். வருவானுங்க பசங்க எல்லாம் இன்ட்ரெஸ்ட் பண்ணி வருவானுங்க, இல்லை நம்ம ஊர் பொண்ணு ஆடுது. எதிர்ப்பு இருந்தாலும் சரி போ. இப்போ எங்கள் ஊருக்கே நாங்கள் கும்பாபிஷேகம் பண்ண போகிறோம், எங்கள் ஊரில் கோயில் கட்டி அதுக்கே எங்கள் நாடகம் தான் வைக்கணும்னு கேட்டுன்னு இருக்கானுங்க. சந்தோஷம்னா அப்படிலாம் இல்லை, வீட்டில் ஆயிரம் கஷ்டத்தோடு இருக்கும். இங்கே வந்து நைட்டு வருவோம், காலையில் இருப்போம், எல்லாருமே ஒன்றுக்குள்ள ஒன்றா இருப்போம், ஜாலியாக பேசுவாங்க எல்லாரும். குமார் அங்கிள் வந்து ஒரு ஓனரு அப்படின்ற ஒரு ஸ்ட்ரிக்ட்லாம் இருக்காது அவர்கிட்ட, ஜாலியாக பேசுவார். அவங்க பையன் அருணன் அவரும் நல்லா பேசுவார். என் கூட இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா தான் பேசுவாங்க. இதுதான் அதுதான்லாம் கண்டிஷன்லாம் கிடையாது, ஜாலியாக இரு அவ்வளோதான் அப்படிதான் சொல்லுவார் குமார் அங்கிள். என் கம்பெனியில் பவுட்ரு போட்ட நல்ல பேர் எடுத்துன்னு போ போகிறதா இருந்தாலும் அப்படின்னு. எனக்கு என்ன பெருமைனா, பொம்பளை பொண்ணு ஸ்டேஜ் ஏறி ஆடுது அப்படின்னே சொல்றாங்க. பரவாயில்ல, இவ இவ இந்த அளவுக்கு ஆடுறா, நான் கொஞ்சம் ஃப்ளாட்டா இருக்கிறதுனால எப்படி ஆடுவான்னு யோசிச்சாங்க, புரியுதுங்களா? ஆனா நான் ஃப்ளாட்டா இருந்தாலுமே பரவாயில்ல ஆடுது அப்படிதான் எங்க ஊர்ல எல்லாருமே குமார் அங்கிள் இருந்து எல்லாரும் பரவாயில்ல இவ்வளோ உடம்பு வச்சு என் கூட இருக்கிற எங்கள் திருநங்கைலாம் சொன்னாங்க, எப்படி நீ ஆடுவோன்னு நாங்கள் யோசித்தோம். எங்கள் வீட்டில் வந்து பேசினாங்க, பரவாயில்ல எங்களை விட நீ இதுவாக ஆடுற, எங்கள் யூக்குளுக்கு ஆடுற அப்படின்னு சொன்னாங்க. இப்போ திருநங்கை கூடலாம் ஆடுறேன்னா எனக்கு அது பெருமையாக தான் இருக்குது. ஏன்னா நான் ஆடுற மாதிரியும் ஆடுவாங்க அவங்க. அவங்க ஆடுறது தான் அப்படி தான் ஆடணும்லாம் கிடையாது. எனக்கு என்ன ஸ்டெப் வருது, நான் அவங்க ஆடுறதையும் நான் ஆடுவேன், ஏன் நான் ஆடுறதையும் எனக்கு அட்ஜஸ்ட் பண்ணி அவங்க ஆடுவாங்க. ஏன்னா நாங்கள் ஆடுவோண்டி நீ ஆட முடியாது இன்னும் சொல்லுவாங்க. எனக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட்டாக தான் இருப்பாங்க. நான் ஒரு வெளியே ஏந்திரிச்சு வரணும்னாலும் சரி, ஒரு பாத்ரூம் போனனாலும் சரி, எதுக்குமே யாராச்சும் எப்படி சொல்கிறது, இப்போ நம்ம நாங்கள் ட்ரெஸ் சேஞ்ச் மாற்றுறோம், அதுக்கு எல்லாமே எங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். ஆனால் எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்து லேடிஸ் இருக்காங்க, இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சப்போர்ட்டாக தான் பேசுவாங்க. அவங்க கூட இருக்கிறது நான் சேஃப்டியாக தான் நினைக்கிறேன், அவ்வளோதான். லேடிஸ் இப்போ வந்து லேடிஸ் இருக்காங்க, நிறைய லேடிஸ் இருக்கிற நாடகமும் இருக்குது, திருநங்கை கூட ஆடுற லேடிஸும் இருக்காங்க. எனக்கு இதுவே இதுவே சேஃப்டியாக இருக்கேன், அவ்வளோதான். பாட்டு வந்து இப்போது கோவக்காரை மச்சானையில் பாடுவேன், அப்புறமேட்டு பட்டாம்பூச்சி பாடுவேன், அண்ணானே தாமரைப்பூ பாடுவேன். நான் ஒரு நான் அதிகமாக தெரியலாம் இல்லை இல்லை பாடுவேன், பாட தெரியாது அப்படிலாம் இல்லை. சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் கொஞ்சம் பாடி பாடி அப்படியே ப்ராக்டிஸ் ஆகிட்டு இப்போ எனக்கு இது இப்போ கை கொடுக்குது, அவ்வளோதான். இன்னும் சோக காட்சிலாம் நான் போகல. எனக்கு இப்போதான் நான் என்னதான் சொல்கிறேனே, இப்போதான் நான் காலை எடுத்து வச்சிருக்கேன். இன்னும் நிறைய கற்றுக்கணும், நாடகத்துறையை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். நாடகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே பாட்டு தெரியணும் இல்லை, நாடகத்துக்கு வந்து பேரும் நான் கொஞ்சம் கற்றுக்கினேன் பாட்டு. அவங்க ஃபர்ஸ்ட் சொன்னல எங்கள் லத்திகா அம்மா, அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க கூட தான் என்னை கூப்பிட்டு போவாங்க, இந்த மாதிரி ஆடணும் என் கூட வந்து ஆடுடின்னு சொல்லிட்டு. அப்புறம் என்ன பண்ணாங்க, அவங்களே தனியாக போய் ஆடு, நீயே போய் பாடி ஆடு, உனக்கு அப்பதான் தைரியம் வரும், நீ ஒரு பொம்பளையா இருக்கிற, நீ போய் தனியா ஆடு, யார் ஆளு. அப்புறம் தான் சரி நானா ஒரு ஒரு பாட்டு பாட்டு பாடி ஆடி இப்போ கதாநாயகி வேஷம் கொடுத்தா ஆடுவேன், இந்த வேஷம் சொல்லி கொடுத்தா ஆடுவேன், அப்படிதான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மேறப்போ எல்லாருக்குமே கை கால் உதறதா செய்யும். எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மேடை ஏறப்போ ஆர்வமா இருந்தது, இல்லை ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் இத்தனைக்கும் அவங்க கூட ஆட சொல்ல என்கிட்ட இன்னமும் அந்த வீடியோ எல்லாமே இருக்கு. அது போட்டு பார்த்துட்டு நிறைய பேருவே சொன்னாங்க, இல்லை நல்லா ஆடினா நல்லா ஆடின. அப்பதான் எங்க தம்பில இருந்து எல்லாருமே எனக்கு அன்னைக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க. எங்க ஊர் பசங்க எல்லாம் நாடகம் பார்க்க வந்தோம், அவனு கூட நான் வந்தேன். நாடகம் ஏறணுன்னே எனக்கு கிடையாது. லத்திகா அம்மா ட்ரெஸ் கொடுத்து எனக்கு சேரீ கட்டி விட்டு அவங்க ட்ரெஸ் பண்ணி மேக்கப் பவுட்ரு போட்டதும் அவங்க தான் எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என் ஃபேஸ்ல பவுட்ரு போட்டதும் அவங்க தான். Muthalamman நாடகத்துல வந்து தான் நான் பவுடரும் போட்டேன். அதனால நல்லா இருக்கு, அவ்வளவுதான். பொண்ணு தைரியமா வந்து ஆடுறல்ல, அந்த போதும் எனக்கு, அவ்வளவுதான். Arachamasala யூடியூப்பை பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மறக்காத எங்களுக்கு எல்லாருக்கும் ஆதரவு கொடுங்க. நாடகக்கார எல்லாருக்குமே நீங்க ஸ்ரீ Muthalamman நாடகம் மன்றத்துக்கு எல்லாருக்குமே நீங்க ஆதரவு கொடுங்க. நல்லா நடக்குது, நல்லா போகுது, நிறைய கதை இருக்கு. எங்களுக்கு மறு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க, நல்லா ஆடுவோம்.